அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடன் முழுவதும் நீங்க பரக்கத் அதிகரிக்க ஓத வேண்டிய ஒரு சிறிய துவா. அல் குர்ஆனிலே மிகப்பெரிய வசனம் கடனை பற்றி தான் Allah கூறியுள்ளான். கடன் என்ற மூன்று எழுத்து பலரின் வாழ்க்கைக்கே இன்று முற்றுப்புள்ளியாக அமைந்துள்ளது. அந்த அளவிற்கு கடன் தற்போது உள்ள காலத்தில் மிகவும் கொடுமையானதாக ஆகிவிட்டது. முடிந்த அளவுக்கு கடனை வாங்காமல் இருப்பதே சிறந்தது. கடன் வாங்குவதால் நம்முடைய நிம்மதி போகும், தூக்கம் போகும், மனக்கவலை என்று நிறைய ஏற்படும். அதனால் முடிந்த அளவிற்கு நிர்பந்த சூழ்நிலை அல்லது அத்தியாவசிய தேவை ஏற்பட்டால் மட்டுமே கடனை வாங்குங்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துவா: அல்லாஹும்ம அகசிர் மாலி வபலதி வபாரிக்லி ஃபீமா அகுதை தனி. அல்லாஹும்ம அகசிர் மாலி வபலதி வபாரிக்லி ஃபீமா அகுதை தனி. இதன் பொருள், யா Allah, எனக்கு செல்வத்தையும் குழந்தைகளையும் பெருக்குவாயாக. நீ எனக்கு வழங்கியதில் என்னை ஆசீர்வதிப்பாயாக. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.